நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த கேள்விக்கான விடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். T N P S C group four expected cut off twenty twenty four typist and V A O J A எல்லா எக்ஸாமுக்குமே பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா ஃப்ரீ நோட்ஸ் வந்து டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாவில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குரூப் ஃபோர் கட் ஆஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ், எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டினுடைய தரம், அதாவது கொஸ்டின் வந்து டஃப்பாக, மாடரேட்டாக இல்லை ஈஸியாக அப்படிங்கிறத பார்க்கணும். இதற்கு முன்னாடி லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வந்து குரூப் ஃபோர் நடந்தது. ஸோ அந்த கொஷின் பேப்பரும் அந்த வேகன்சிக்கும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த குரூப் ஃபோருக்கு என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ உங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நம்மளுக்கு டென் தௌசண்ட்க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுக்கப்பட்டது. பட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வேகன்சியே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது கொஸ்டினோட தரம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ கொஸ்டினை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஓரளவு ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாது, மாடரேட்டாக வந்து இருந்தது. பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஈஸி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தமிழே எடுத்துக்கிட்டிங்கன்னா ninety seven ninety eight above வந்து எல்லாருமே போட்டிருக்காங்க. அது மாதிரி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கேட்டிருந்தாங்க. டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் தான் வந்து மேக்ஸிமம் எடுத்திருக்காங்க. ஸோ ஓரளவு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்க எல்லாருமே நல்லாவே வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் கொஷின் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மாடரேட்னா இந்த டைம் நடந்த குரூப் ஃபோர் கொஞ்சம் வந்து ஈஸி, அதாவது மாடரேட்டை விட கொஞ்சம் ஈஸி அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்மளுக்கு வந்து வேக்கன்சி குறைஞ்சிருக்கு, கொஷினும் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, அடுத்ததாக எப்போவுமே குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்தவரை கொஷின் ஈஸி அப்படின்னா ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து கட் ஆஃப் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மாடரேட் அப்படின்னா ஒன் செவன்ட்டி அபவ் வந்து இருக்கணும். ரொம்ப டஃப் அப்படின்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி அபவ் வந்து எப்போவுமே இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து அவங்க எழுதுறாங்க, இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவங்க எக்ஸாம் எழுதுறாங்க அப்படிங்கிறப்ப அதில் அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் பேர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க எவ்வளோ தான் டஃப்பாக இருந்தாலும் ஒன் சிக்ஸ்டி அபவ் வந்து கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் இன்னொரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேக்கன்சி ரொம்பவே கம்மி, வெறும் சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அதையும் நம்ம பார்க்கணும். பட் எக்ஸாம் எழுதுனவங்களோட குவாலிட்டி எதுவும் குறைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதே இருபது லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன தான் கொஷின் கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் கூட ஸோ நம்மளுக்கு வந்து வேகன்சி கம்மி அப்படிங்கிறதுனால இன்னமுமே கொஷின் வந்து டஃப் தான், எக்ஸாம் வந்து டஃப் தான். ஸோ அதில் வந்து நீங்கள் எடுக்கிற கட் ஆஃபு அதிகமாக தான் இருந்தாகிற நிலமையில இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் உள்ள கட் ஆஃப் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ஜஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷனுக்காக நம்ம பார்த்துடலாம். அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கம்பேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி ஓசி. ஓசி பொறுத்தவரை டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நம்மளுக்கு ஒன் சிக்ஸ்டி எயிட் கேள்விகள் சரியாக போட்டவங்க வரைக்குமே கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம கேள்விகள் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் தான் பார்க்குறோம், மார்க் இல்லை. ஸோ நூற்றி அறுபத்தெட்டு கேள்வி இரநூறுக்கு சரியாக எழுதினவங்க வரைக்குமே கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஒரு one seventy five above questions கரெக்டாக எழுதினவங்களுக்கு தாராளமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா பிசி. ஸோ பிசியை பொறுத்தவரை போன லாஸ்ட் குரூப் ஃபோரில் நூற்றி அறுபத்தி ஏழு கேள்விகளுக்கு மேலே போட்டவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. இந்த வருடம் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது கேள்விகளுக்கு மேலே போட்டவங்களுக்கு வேலை கிடைக்கும். அடுத்ததாக எம்பிசி. ஸோ எம்பிசி பிசி மோரார்லெஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ போன வருஷம் எம்பிசிக்கு பார்த்திங்கன்னா அதே நூற்றி அறுபத்தி ஏழு கேள்வி போட்டவங்களுக்கு கிடைச்சது. ஸோ இந்த வருஷம் எம்பிசி பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எழுபத்தி இரண்டு கேள்விகளுக்கு மேலே சரியாக எழுதினவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிசியில் பிசிஎம் கம்யூனிட்டி. ஸோ அவங்கள பொறுத்தவரை லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது கேள்விகள் சரியாக போட்டவங்களுக்கு கிடச்சிருந்தது. இந்த முறை பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி மூன்று கேள்விகள் வரை சரியாக போட்டவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து மினிமம், அதாவது நூற்றி அறுபத்தி மூணுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துருக்கலாம். அட்லீஸ்ட் நூற்றி அறுபத்தி மூணு கேள்வியாவது சரியாக போட்டிருந்தா தான் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஹோப்பை உங்களுக்கு இருக்கும். அடுத்த கம்யூனிட்டி பார்த்திங்கன்னா எஸ்சி. ஸோ எஸ்சியை பொறுத்தவரை போன வருடம் நூற்றி அறுபத்தி நாலு கேள்வி சரியாக போட்டவங்க வரைக்கும் வேலை கிடைச்சது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு கேள்விகள் வரை சரியாக போட்டவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக எஸ்சிஏ போன வருடம் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி இரண்டு கேள்விகள் சரியாக போட்டவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த இயர் பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அபவ் போட்டவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக லாஸ்ட் ஒன். ஸோ எஸ்சி கேட்டகரிக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ குரூப் ஃபோரில் ஒன் சிக்ஸ்டி கொஷின்ஸ் கரெக்டாக போட்டவங்க வரைக்குமே கிடச்சிருக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து one sixty one above questions போட்டவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜேஇ அண்ட் விஏஓ இந்த இதுக்கு நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது typist. So J E V A O cut ஆஃபை விட டைப்பிஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்துடலாம். ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு twenty twenty four expected cut off பார்த்திங்கன்னா general category one sixty five and above போட்ட கொஷின்ஸ் கரெக்டாக எழுதினவங்களுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பிசி எம்பிசி இவங்க ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து பார்த்திங்கன்னா one sixty and above questions கரெக்டாக போட்டவங்களுக்கு சான்சஸ் இருக்குது. பிசிஎம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அண்ட் அபவ் போட்டவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக எஸ்சி எடுத்திங்கன்னா one fifty five and above போட்டவங்களுக்கு chance இருக்குது. எஸ்சிஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அண்ட் அபவ் போட்டவங்களுக்கு சான்ஸ் இருக்குது. Finally S T, so one forty five and above போட்டவங்களுக்கு chances இருக்குது. ஸோ குரூப் ஃபோரோட twenty twenty four expected cut off இதுதான். உங்களுக்கு வேறு எதுவும் ஒப்பீனியன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.